திருக்குறள் அடிகாரம் இரண்டு குறள் பதினேழு வான் சிறப்பு நெடுங்கடலும் தண்ணீர்மை நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தான் நல்கா தாகி தாகி விடின் மேகம் கடலிலிருந்து நீரை கொண்டு அதனிடத்திலேயே பெய்யாமல் விடுமானால் பெரிய கடலும் தன் வளம் குன்றி போகும் திருக்குறள் அடிகாரம் இரண்டு குறள் பதினேழு வான் சிறப்பு நெடுங்கடலும் தண்ணீர்மை நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தான் நல்கா தாகி விடின் தாகி விடின் மேகம் கடலிலிருந்து நீரை கொண்டு அதனிடத்திலேயே பெய்யாமல் விடுமானால் பெரிய கடலும் தன் வளம் குன்றி போகும்